ஆண்டவன் புண்ணியத்தில் நல்ல இடம் கிடச்சிருக்குது. சீக்கிரமாக பூஜை ஆரம்பிக்க வேண்டியது தான்.
ஏப்பா அந்த பூஜை சாமானெல்லாம் எல்லாம் ஐயர்கிட்ட எடுத்து கொடுத்துட்டீங்களா?
ஐயரே ஆரம்பிங்க.
பேச ஆரம்பிச்சிடலாம். பூமி பூஜைக்கு வந்த நாம சுப முகூர்த்தம் முடியறதுக்குள்ள காரிய ஆகாரம் செஞ்சு முடிச்சிடணும்.
ஏப்பா அளக்கிறத கரெக்டாக அளக்கணும், டேப்பை கரெக்டாக பிடிக்கணும். ஏப்பா இங்கே வாங்க.
இதான் சார் வந்துட்டேன் சார்.
டேய், அங்கே என்னடா நின்று மச மசன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அந்த கடப்பாரை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல எல்லாம் தோணுங்கடா. சும்மா அங்கேயே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா குத்துறா. பாருங்க பாருங்க பாருங்க. ஒரே ஒரே ஒரே
Come on quick.
Inspector sir, பள்ளம் தோண்டணும், பூமி பொழந்துருச்சு, உள்ள சுரங்கம் தெரியுது. எங்காலும் வேற ஒருத்தன் உள்ள விழுந்துட்டான் சார், பாருங்க sir.
Good morning sir.
Good morning.
அவசரமாக என்ன வர சொன்னீங்களா? ஏதாவது புது வேலையா?
ஆமாம், எஸ் எஸ், ஒரு புது சுரங்கம் ஒன்று கிடச்சிருக்கு. கவர்மெண்ட் ஆர்டர் படி நம்ம டீம் இம்மீடியட்டாக அங்கே போய் ஆகணும். நீங்கள் உங்கள் கூட மிஸ்ஸஸ் குப்தாவையும் பீட்டரையும் கூட்டிகிட்டு போங்க.
Okay sir.
அட கடவுளை, இன்னைக்கு நான் தான் சுரங்கத்துக்கும் எல்லாத்துக்கும் முன்னாடி போகிறேன். எனக்கு மட்டும் புதையல் கிடைச்சா உனக்கு நூறு தேங்காய் உடைக்கிறேன். All line clear. நூற்றி இருபத்தஞ்சு பைசாவுக்கு சூடத்தை வாங்கி கொளுத்திடுறேன் சாமி. அட கொக்க மக்கா, என்ன போயிட்டே இருக்குது. பாதாள சுரங்கத்தில் பள்ளம் தோண்டி பொழப்பு நடத்த வேண்டியதாக இருக்குது. அப்பாடா, காப்பாத்திட்டு சாமி.
மிஸ்டர் ரமேஷ், உங்களுக்கு தேவைப்பட்ட இன்னும் சில பேரை நீங்கள் கூட கூட்டிகிட்டு போகலாம்.
Sir. Yes sir.
Mrs Gupta, நீங்கள் இன்னைக்கு சுரங்கத்துக்கு என் கூட வர வேண்டாம்.
Yes sir. Yes sir.
முதல்ல சுரங்கம் என்ன பொசிஷன் இருக்குன்னு நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆபத்தில் நீங்க மாட்டிக்கணும்.
சார், உங்க நல்ல எண்ணத்துக்கு ரொம்ப நன்றி. ஆபத்துக்கு பயந்து ஓடுற பொண்ணு நான் இல்ல.
<laughs> ஓகே ஓகே, அப்போ நீங்கள் கிளம்புங்க, நான் பின்னாடியே வரேன்.
Yes sir.
Okay sir, come.
Okay,
Come on.
தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்கிறாங்க. நானும் எவ்வளோ நேரமாக தட்டுறேன், ஒன்றும் திறக்க மாட்டேங்குதா? ஆ ஆ? கடவுளே, இந்த இடத்துல மட்டும் புதையல கிடைச்சா என்னுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும். அப்புறம் எதுக்கு இந்த கவர்மெண்ட் வேலையெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா? கஞ்சத்தனம் இல்லாம கண்ணு காட்டு தாயே, ஜெய் பூமாதேவி. மாட்டிருச்சுடா. ஒரே அமுக்க அமுக்கி அம்பானி ஆயிர வேண்டியதான். எவன் கண்ணுக்கு தெரியாம கொண்டு போயிடணும். ஐயோ, ஒருத்தரையும் காணா, யாருக்கும் தெரியாம ஆட்டைய போட்டுற வேண்டியதான். ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. டேய் ரமேஷ், மிஸ்ஸஸ் குப்தா, எனக்கு பெரிய பெட்டி கிடைச்சிருக்கு.
ஏய், எங்கடா?
அதான் அங்கதான், வாங்க எல்லாரும் சீக்கிரமா ஓடி வாங்க.
அங்கேயா? பெட்டியா?
அங்கதான் அங்கதான் அங்கதான், சீக்கிரம் ஓடியாங்க.
சரி வாங்க போலாம். வாங்க வாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க. பெரிய பெட்டி, அதுல தங்க கிங்க ஏதாவது இருந்தாலும் இருக்கலாம். மாட்டிருச்சு. இதா பாரு, இந்த பெட்டி தான், இதே தான். ஆ வாங்க வாங்க. ஆ நீங்களும் பாருங்க, எல்லாரும் வந்து பாருங்க.
Hello hello, yes Ramesh.
Sir, நீங்க உடனே இங்க வந்தா நல்லா இருக்கும்.
உடனே வரேன். ரமேஷ், இதை ஓபன் பண்ணுங்க.
அந்த சுத்திய கொடு.
இந்தாங்க சார்.
சார், நான் இந்த பக்கம் திறக்கட்டுமா?
ஆ ஓகே.
என்னவா இருக்கும்?
புதையல கிடைக்கும்னு பார்த்தா போதை கிளம்பிருச்சு.
சார், இவங்க இதே ஒன்று துடிச்சிக்கிட்டு இருக்கு.
வாட்?
ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. This is beyond medical science. பணத்தோட எதை இன்னும் துடிச்சிட்டு இருக்கு.
டாக்டர், டாக்டர் ப்ளீஸ் கதவு திறங்க டாக்டர்.
யாரு?
டாக்டர் சார், டாக்டர் சார், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. டாக்டர் சார் சொல்கிறத கேளுங்க சார். அந்த பெட்டியில் கொண்டு வந்திருக்கிற பணம் பேய் பிசாசு, அதை எரித்து சாம்பலாக்கியிருக்குங்க சார். இல்லைன்னா நம்மளையெல்லாம் கொன்றுவா சார். எரித்து சாம்பலாக்கியிருக்குங்க சார். அவளை தீர்த்து கட்டிருங்க சார்.
மிஸ்டர் பாபுபாய், இந்த பணத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா நீங்கள் அதை பற்றி எங்ககிட்ட சொல்லலாம்.
சார் டாக்டர் சார், அவளை எனக்கு நல்லா தெரியும். அவள் ரொம்ப பயங்கரமானவ. அவளை எவ்வளோ சீக்கிரம் எரிச்சு கொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எரிச்சு கொன்னுருங்க சார். இல்லைன்னா அவள் நம்மளை கொன்றுவா சார். அவளை நம்மளை கொன்றுவா சார். அவள் நம்மளை கொன்றுவா சார். அவள் நம்மளை கொன்றுவா சார்.
Babubhai, Babubhai, calm down, calm down. இந்த கேஸை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா பயப்படாமல் என்கிட்ட சொல்லுங்கள்.
சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். ஆனால் அப்புறம் சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன்.